வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க திருத்தம் செய்ய சென்னையில் இன்று நடைபெற்ற சிறப்பு முகாம் நாளையும் நடைபெறும் என அறிவிப்பு. வாக்காளர் பட்டியலில் புதியவர்களை சேர்க்கும் பணியில் பாமகவினர் தேனீக்களாக செயல்பட வேண்டுமென anbumani ramadoss அறிவுறுத்தல். மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் ககன்யான் திட்டத்தின் பாராசூட் சோதனை வெற்றி பெற்றுள்ளதாக இஸ்ரோ அறிவிப்பு. நெல்லையில் அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள பொருணை அருங்காட்சியகத்தை இரவு எட்டு மணிக்கு திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். பணி நிரந்தரம் உள்ளிட்ட பத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இரண்டாவது நாளாக செவிலியர்கள் போராட்டம். அரசு மருத்துவமனைகளில் பணியாற்றும் ஒப்பந்த செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டுமென தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு திமுக அரசை வலியுறுத்தி ஜனவரி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் போட்டோஜியோ அறிவிப்பு. நெல்லை மாஞ்சோலை பகுதியில் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு வாக்காளர்கள் நீக்கம், நாற்பத்தி ஒன்பது பேருக்கு மட்டுமே வாக்குரிமை இருப்பதாக தகவல். இருபது ஓவர் உலகக்கோப்பைக்கான இந்திய அணி அறிவிப்பு. சூரியகுமார் தலைமையிலான அணியில் வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தருக்கு இடம். ஊழல் வழக்கில் சிறையில் உள்ள பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானுக்கு மற்றொரு வழக்கில் பதினேழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிப்பு.